சந்தை கொஞ்சம் இதாக தான் இருக்கு. என்ன கலையில இப்போ
இந்த ஞாயிற்றுக்கிழமை.
ஆ வெள்ளா கடையும் இருக்கு.
தம்பி சொல்லுவா.
இந்த டபுள் பேர்னர் கேஸ் குக்கர் இருக்கா?
இந்த கடையில அப்போ
ஓ
வேற வந்தீங்க நீங்க தம்பி.
ஓ,
உனக்கு இது டபுள் பேர்னர் கேஸ் குக்கர் விற்கிற கடை மாதிரி எனக்கு இதை பார்க்க. இங்க சூட்டு அடுப்பு இருக்கு, அடுப்பு இருக்கு, சூட்டு அடுப்பு இருக்கு.
என்ன சுண்ணாம்பு சட்டி சூட்டாடு, அது என்ன சூட்டடுப்பு?
ஆ,
காட்டுங்க ஆமாண்டு
இதான் சூட்டு அடுப்பு.
இது அம்மா அம்மா குழல், இதுக்கு பெரிய வரலாறே இருக்கு.
ஆ, இல்லை, அடுப்பு மாதிரி கிடக்குது.
ஐயா உங்களோட காய்ச்சி பெரிய இங்க வா, செருப்பை காட்டிட்டு வாங்க.
காட்டுங்க. செருப்போட வரலாமே.
நான் என்ன நிக்க அங்க கடை பூட்ட போறோம் தம்பி. கரியா அவங்கள மார்க்கெட்டுக்கெல்லாம் கழுவுறாங்க.
என்ன எல்லாம் கழுவுப்படுது?
இப்ப புதுச்சாவா வந்து வெட்டு வரியத்து புறண்டே தான் கழுவுறாங்க. நல்ல பொடியல் வந்திருக்கிறாங்க. இப்ப இதுக்கு பேர் வந்து கவனம் கீழே ஓட்டுறாங்க.
இது என்ன இருக்கிற கரண்டில்
இது
இது என்ன சூடா இருக்குமோ?
இந்த ஹீட்டர் ஓட்டம் ஐயா. இதுக்குள்ள புற வச்சு இருக்க நீ பொறுப்பாரு. நீ எங்க இருந்து என்ன பிள்ளைங்க சூட்டடுப்பு தெரியான்ற பிள்ளைங்க இல்லை தம்பி.
நான் ஃபாரின்ல இருந்து வந்தேன். நான்
என்ன டிப்போட்டோ
வாங்கல
டிப்போட்டோ விசா என்ன விசிட்டோ போனீங்க?
டூ மந்த் லீவில் வந்து நிற்கிறேன்.
ஆ உங்களுக்கு சூட்டடுப்புக்கு ஆ
என்ன எல்லாம் இது என்ன இது? இதில் என்ன நெட்டு மாதிரி கிடக்கு?
இது தம்பி இடியப்ப தட்டு, இடியப்ப தட்டு.
இடிச்சப்ப தட்டு பிளாஸ்டிக் இல்லாம என்ன ஏதோ இல்லையா? பாவிக்குமா?
உண்மையை சொல்லு, நீ ரிப்போர்ட் ஆகில வந்திருக்கிற. இஞ்சலவா இஞ்சலவா சாமான் பண்றேன்னா பாட்டுங்க.
சாமான் வாங்க வந்து நிற்கிறேன்.
அப்போ இடியப்ப தட்டு தெரியாம பிளாஸ்டிக்ல இல்லையோன்னு கேட்கிறேன்.
தம்பி வாடா அஞ்சு வா. இந்த பெரிய பொருள் இது என்ன விலை வரும்? முந்நூறு ஐம்பது
இது மூவா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது முன்னூற்றி ஐம்பது ரூபா, எழுநூற்றி ஐம்பது ரூபா.
மூவாயிரத்தி என்னப்பா ரெண்டு கட்டு சின்ன இது இது இந்த விலை விற்கிறீர்கள் என்னப்பா இது?
நீ வாரான்னு தெரிஞ்சுதான் தம்பி இந்த கடையெல்லாம் பூட்டி இருக்கு போட. எனக்கு நேரம் போகுது தம்பி. நான்
நீங்க அந்த மற்ற கடையெல்லாம் பூட்டணும்னு இன்னைக்கு எங்களுக்கு தவிச்ச மாதிரி அடிக்க பாக்குறீர்கள் போல. என்ன ஆ
உங்களோட கதைச்சு பிரியோஜனம் இல்லை தம்பி. நான் மினக்கருத்தி கொண்டிருக்கேன்.
இது என்ன விலை சொல்லுங்க, நான் அந்த அங்க கொண்டு போகலாம்.
தம்பி வேண்டாம். சரி, மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, மூவாயிரத்தி அஞ்சூறுவா வரலாம்.
வைஃபுக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
அவ்வளோ அஞ்சூறு போடலாம்.
மூவாயிரத்தி அப்ப நீங்க வாடா இது பாரு பாவிக்குமோண்டு எங்களை பேக்காட்டி விட்டுருவாங்க வெளிநாட்டுக்காரன் ஒன்று. பார் பித்தளையோ இல்லாட்டி
ஓட்டு ஓட்டுகள் எல்லாம் சின்ன கிடக்கு.
டேய் இப்ப தம்பி, இப்ப யாழ்ப்பாணத்துக்காரர் சாவச்சேரிக்காரரோட வெளிநாட்டுக்காரர் தம்பி உஷார் தெரியும்.
இந்த ஓட்ட கண்டெல்லாம் சின்ன நேரம் இருக்கான் பையன் சொல்றேன்.
டேய் பெருசா போட்டா முறுக்கு தட்டுறாப்பா. இடியப்ப உனக்கு இப்ப பெரிய ஓட்டையா வேற? அது
ஆட்டோக்கார படியோட வந்துறான். இது பேரப்பன் வேறு
ஓட்ட ஓட்ட சின்ன கிடக்கா. இடியப்ப தட்டுக்கு ஓட்ட சின்ன இல்லாம என்ன என்ன ஜப்பானோ
இது ஒரிஜினல். இதோ பூவரசிலையா செய்கிறது.
பூவரசன் தாடி, பூவரசு இல்லை தான் ஒரிஜினல் பூவரசு. சும்மா அது கொஞ்சம் சின்ன சின்ன, இது கொஞ்சம் கொஞ்சம் அது கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் சின்ன.
இது என்ன கட்டு?
ரெண்டாயிரத்தி எண்ணூறு போடலாம். சரி, ஐம்பது ரூபா சொல்லு, எழுநூற்றம்பது ரூபா.
இது எவ்வளோ? ரெண்டாயிரத்தி இது
இது இது இது இது ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா போடலாம்.
என்ன ரெண்டும் ஒரே இதுதானே, ஒரே சைஸ் தானே?
இல்லை இல்லையாப்பா, கொஞ்சம் வித்தியாசம் பார்த்தா தெரியும்.
இது கொஞ்சம் படிவா இருக்கு. என்ன இது என்ன பைஃபுக்கு பிடிக்கும்.
ம் ஆ
நாங்கள் இடியப்பங்கள் செய்கிறது தானே.
ஓ
யா
அங்க பெரிய இடியப்பம் தான் செய்யறேன் நீங்க உங்களோட என்ன ஓட்டை பெருசா கேட்குறீங்க?
பைஃபுக்கு ஒருக்கா வீடியோ காலில் காட்டவே ஐயா.
என்ன இடியப்பம் இல்லையோ?
ஓ
ஆ காட்டுங்க காட்டு.
பைஃபுக்கு காட்டினா தான்
நம்ம வெக்க என் கூடுவா கிடக்கு உங்களோட அலுப்பு பெரிய அலுப்பு பார்க்குறேன். சாமான்கள் எடுத்து வைக்கணும்.
இந்த பைஃப் எடுக்காது. அவ இப்போ சினோவுக்கு இந்த வேலைக்கும் போக மாட்டா, வீட்டில் நிற்பா.
எந்த நாடப்போ இப்ப அங்க ஃபுல்லா சமரா கிடக்கு சின்னன்ற நீ நான் என்ன பேக்காட்டுறேன்?
கனடா
இடியப்புறம் வித்தா அப்புறம் என்ன பேக்காட்டுறியா தம்பி நீ கேக்குற?
இல்லை இல்லை இப்போ அங்கே எல்லாம் கிளைமேட் மாறிட்டு என்ன தம்பி ஆட்டு தம்பி இது எப்படிங்க குறிப்பா
நீர் இவருக்கு ஆட்டோ ஓடுறோம் அவன் நான் காய்ச்ச வண்டி போடுறேன் கையோ.
இது அங்கே என்ன மாதிரி இது திருவேலையில என்ன
சரி இது தேங்காய் வர்றாரு திருவேற.
எனக்கு அங்கே அந்த இதுல அந்த மேசையில டேபிள்ல பூட்டி அது இருக்கா டேபிள்ல ஜாயின் பண்ணி பாவிக்கக்கூடிய மாதிரி அது காட்டுங்க பாப்பா.
அதுவும் கிடக்கு, அது கிடக்கு டேபிள். ஓ அது அது கிடக்கு, அது கிடக்கு. உள்ள எங்க வச்சுப்பா இப்ப எங்க இந்த சவக்கார கழுவுற வழியா உள்ளுக்கு வச்சு தான் போறேன் அடுத்தா.
யா இதா
இதுவும் பூட்டலாம். இது இப்ப டேபிள்ல இப்படி வச்சுட்டு இப்படி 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 வச்சுட்டு இப்படி ரெண்டு திருவுற ஃபிக்ஸ் பண்ண தேவையில்லை.
டேபிள ஃபிக்ஸ் பண்ண தேவையில்லையா?
இது காலால பிக்ஸ்டா பிடிக்கும்.
ஆ ரைட்.
ஆப்பிள் எந்த
how much இது என்ன எவ்வளோ?
ஏதாவது ஒரு ரூபாய் சிலைகள் நான் போய் எனக்கு நான் அறுபத்து நானும் இந்த இடியா பொருளை வாங்கி இந்த வாழ்க்கை ஓட்டி நினைக்கிறேன். காவு மச்சு அந்த மச்சு இந்த மச்சு நினைக்கிறேன். இது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது.
வெறும் பழைய என்ன பிலா பலகை கிடக்கு இந்த விலை சொல்றீங்க? இது வெறும் திருவிழா பல்லு மட்டும்தான் கிடக்கு.
இன்னும் என்ன நான் ஒரு என்ன முதிரையிலேயே நான் உனக்கு இதுல போட்டு தரது என்ன?
தம்பி இதாங்க பற்றையில வாங்கலாமோ? ஆட்டு தம்பி உள்ளுக்கு வாங்க
ம் பண்ணலாம். அப்போ பண்ணுங்க வை. ஆ அங்கே பண்ணுங்க. என்ன ஒரு மேக்கத்தை என்ன கருத்தா தம்பி வெள்ளம் நடிக்கிறத எடுத்துட்டு விடுங்க.
ஐயா, கொஞ்சம் பார்க்க விடுங்க அவன் கொஞ்சம். ஐ
அப்ப நான் அவங்க கழுவுறாங்க, நான் கடை பூட்ட போறேன்.
பிஸ்னஸ் வந்து அங்கே நான் ஒரு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு நான் கொஞ்சம் இது அவ வைஃப் சொல்லிவிட்டா கொஞ்சம் இந்த எங்களை நேச்சுரல் கொஞ்சம் பொருட்கள் வாங்கிட்டு சொல்லி.
ஓ ஐயோ காப்சா நீ ஆறுதல் ஆடு ஒரு சோடார குடிக்க போறியோ?
இல்லை இல்லை இது எனக்கு அந்த அங்கே இந்த இது இடியப்ப தட்டு என்ன பாவிக்கும் தானே என்ன?
சரி சரி. ஓ ஓ நல்ல தட்டப்பு, நல்ல தட்டு, சோக்கான தட்டு. ஓ இல்லை நல்லா பாய்.
நான் பிறகு அடுத்த முறையும் வந்தவங்ககிட்ட அடுப்பேன் நாங்கள்.
ஓ அதுக்கு மேல பிச்சு போடாங்க, அது பிய்யா கிடக்கு.
இதுல ஒரு பத்து தட்டுடுங்க. இதுல மற்ற இந்த பெட்டிகள் இருக்குல்ல,
நீங்க எல்லாம் இதுல பத்து என்ன தம்பி அவன் நம்ம பெரிய பெருவான் எடுத்து நம்பர்.
இந்த இந்த பெட்டி என்ன மாறிக்க சுளை இருக்கு உங்கள்கிட்ட?
இது வந்து தம்பி ஓ கிடக்கு. பிளாஸ்டிக் வேணுமா ஓலை வேணுமா?
இல்லை நோ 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 எங்களோட பாரம்பரியங்களை பாவிக்கணும் என்ன
உண்மையா சொல்லாதுதான் உண்மையான தம்பி பண்றாங்க சிலாக பிளாஸ்டிக்கை வேண்டிடும். உண்மையா வெள்ளமா புட்டை போட்டு அந்த சுடர்களை குத்தி போட்டு எடுத்து புடைச்சு போட்டு எடுத்து அவிக்க சும்மா நாகம் பேசு இது.
தம்பி? இது என்ன போன முறை அக்கா வந்து இவர் ஆட்டோ ஓடுறவர் எனக்கு வந்த ஃபேமிலி.
ஆ ஆ ஓகே.
போன முறை அக்கா எப்படி பட்டியை கொண்டு வந்தவா?
ஆ இங்க இதுல ஓட்டை இல்லை தான்.
கொஞ்சம்
இப்படி பார்த்தா கொஞ்சம் ஓட்டையாக தான், கொஞ்சம் காத்தோட்டமான சின்ன ஓட்டையா தான் இருக்கும்.
கொஞ்சம் நல்ல பட்டியா டண்டாங்கள் ரெண்டு பட்டி மற்ற இடியாப்பொருள் பத்து.
ஓ ஓ
எனக்கு அங்கே நல்ல இதே தாங்கும், அது பிரச்சனை இல்லை.
ஓ
வட்டி போடுவீங்களே, மூ மூவாயிரம் போட மாட்டீங்களே?
மூவாயிரம் நட்டம் அப்போ எனக்கு மூவாயிரம் இல்லை. நான் வேணுமெண்டா சரி மூவாயிரத்தி அஞ்சூறு இல்லை சொன்னாங்க கடைசி.
ஆ
சரி ஐம்பது ரூபா சொல்றேன், மூவாயிரத்தி நானூற்றம்பது தான்
ஓகே, இதை பண்ணுங்க. மற்றது அந்த ஸ்பூன் ஐட்டங்கள் அங்கே அங்கே இருக்கு.
தம்பி. இங்க அதான் சொன்னேன், நீங்கள் நீங்க என்ன திருப்பி திருப்பி எனக்கு போதத்தை கிளப்புறீங்க. இங்க தம்பி ஸ்பூன் இல்லை, சின்ன சின்ன ஆப்பாரா இங்க ஓ இது தம்பி கொஞ்சம் ஸ்பூன் எல்லாம் வந்து அது வேற இடத்துல தான் கிடையாது.
அகப்பியா? ரைட். ஆ குட் குட்.
இதுதான் அகப்.
இதெல்லாம் என்ன விலை?
இது இது வந்து ஒன்று எழுபத்தஞ்சு ரூபா சி நூற்றி ஐம்பது ரூபா ஒன்று.
இதில் கொஞ்சம் குவாலிட்டியானது என்ன
ஓ நல்ல சிரட்டையில வச்சிருக்கு.
இந்த கஸ்டமர்.
வெளிநாட்டுக்காரெல்லாம் வரலாம், பாராக்கெல்லாம் தான் கொண்டு போயிடும் ஃபுல்லா.
சரியா?
ஓ சாவச்சேரி மார்க்கெட்டுக்கு வந்து கேட்டால் தெரியும்.
போய் முழுக்க வெளிநாட்டுக்காரன் போயிடணும். கூப்பிடுங்க அவன்
ம் வாங்க, நல்ல லாபம் எனக்கு கரண்ட் கிடக்கு.
பார்ப்போம். எனக்கு இந்த சைஸ் ஆக இல்லை.
எது
இதில் ஒரு ஒரு இது இதில் இதில் ரெண்டும்,
எடுங்க, பார்த்து போடல நீர் எடுக்கும். ஓ
இதில் மூன்றும்.
அக்கா அந்த தொதல்கின்ற கரண்டி சொல்லி பாப்போம்.
ஓ ஓ சொன்ன நமக்கும் போன அடிச்சாவே.
ஓ இல்ல இல்ல உங்களோட கடைக்கான் சொன்னவ
அக்கா அக்கா முழுக்க தம்பி தான் சொல்றாரு. நீ தான் இருக்கிறீங்க, நீ இருக்கத்தான் தம்பி இருக்கிற அக்கா இருக்கிறா இல்ல?
இல்லை, நான் என்ன மறந்துடுவேன், என்ன மறந்துடுவேன் அங்கே. அதான் இது என்ன இது வடை பொறிக்கலாம் என்ன?
ஆ ஆ அக்காவையோ? ஓ இதான் இதான் எடுக்கிற வடை.
இந்திராதையும் இதையும் போடுங்க. அங்கே
ஓ
இந்த மாவாட்டுற நீட்டு போட்டு
கொஞ்சம் நீட்டு பட்டி.
ம் நல்லா தம்பிக்கு தெரிஞ்சுட்டேன் அதை நீத்து பட்டி.
ஐயோ ரைட்.
பரவாயில்ல.
இதெல்லாம் என்ன விலை?
இது உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா கூட தம்பிக்கும்.
ஒரு பத்தை வேண்டி விடுங்க. பத்தை வேண்டி
பத்து. என்னண்டா எனக்கு லக்கேஜ் கணக்கே இல்லை, கொண்டு போயிடலாம்.
ஏ
அது
ஏன் அங்கே கடை புட்டு கடையை போட போறீங்களோ?
இல்லை நேச்சுரலாக இருக்கும் இல்லை சமைக்க.
ஓ ஒன்று காணுமா?
உதண்டு இது மாவு வைக்கிறது, புட்டை வைக்கிறது, என்ன ரெண்டுலையும் போடுங்க.
ஓ ஓ இது முதுகு சொறியுது.
இது வேண்டாம், நோ நோ.
முதுகு சொல்லு.
ஆ இது முதுகு சொறியுது.
இது போட்டு இது என்ன? இது என்ன கறி டிஷ்ஷா ஏதாவது?
இது கறி டிஷ் இல்லையா? புது சு சுட்டி ஐட்டங்கள் இதெல்லாம் அதெல்லாம் கோயில் தேவைகளுக்கு எல்லாம் இருக்கிறார்கள் கொண்டு போகலாம்.
கோயில் தேவைக்கான. ரைட், நான் நயினாதீவுக்கு போய் உங்கள்கிட்ட வருவேன் நாங்கள்.
இல்லை அது அங்கே கிடக்கு. இதில் உங்க செங்கோல் வழி வரைக்கும் கொண்டு போகலாம். இந்த கறியை புளிய வைக்கலாம். சட்டி சட்டி இப்போ எங்க தம்பி முதல்ல யாரும் சமைக்கிறார்கள் வைக்கணும்.
இதெல்லாம் என்ன விலை?
ஆ
நல்லது ஐட்டங்களா?
ஓ இப்போ நானூறு ரவுண்ட்
நாங்கள் உங்களோட கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் கூட தானே என்ன?
இல்லை அப்போ நான் நீதியாக தான் போய் விற்கிறேன்.
அங்கே அங்கே இருக்கு. நான் கேட்ட சொல்லாது.
இது இந்த மகிமை தெரியுமா? உங்களுக்கு உங்களை முன்ன பின்ன பார்த்துக்கிறீங்களா? போதுங்க இருக்கு. ஆ பார்த்து உள்ள வந்துட்டு.
இது எங்களோட பிள்ளைகள் பிள்ளைகள் இருக்க ரெண்டு பேர் பொம்பளை பிள்ளை.
ஆ ரைட். அப்போ ரெண்டை தரட்டும்.
சுலா என்ன கலர் சுலாகா இருக்கு.
ஆ இதான் தம்பி. ஓ இது இப்படித்தான் இந்த சொல்ல வருங்க. அது இல்லை இதான் எங்கிட்ட சொல்லாது.
என்ன விலை?
இது நான் உங்களுக்கு பார்த்து போடலாம், பேஜ் ஆயிரம் ரூபா போடலாம் மேடம் தம்பி. ஓ
அங்கே அந்த பானையில் அதுகள் என்ன?
இது அதுல இருந்து டொவியல் அதில் போட்டு வைக்கலாம், மா போட்டு வைக்கலாம். அப்படியே பிளாஸ்டிக் இதெல்லாம் வச்சிருக்கிறேன் நான்.
ஓ, இந்த உடல் இது இரும்புறல்ல, பிளாஸ்டிக்ல இருக்குமா?
ஓ பிளாஸ்டிக்ல குத்தினா என்ன என்ன மொக்குத்தனமா கேட்கிறீ?
என்ன மரத்து? சரி சரி, மரத்துல மரம்.
பிளாஸ்டிக்ல குத்தினா என்ன?
இங்க வாரன் இதைத்தான் தேடி திரிஞ்சு வா பாய். போன முறை வந்து தேடி இல்லை. இந்த கேட்டில் கல்லுச்சட்டி கேட்டில் இல்லை.
ஓ கேத்துல. ஓ
என்ன விலை
இது உங்களுக்கு நான் பார்த்து போடலாம் ரெண்டாயிரம்.
இது? இல்லை அந்த படம் அனுப்பி என்ன போன முறை உம்மோட வந்து விட முழுக்க தேடி போட்டு இல்லையண்டு. இந்த தம்பி தான் ஆட்டோ ஓடுற. இவர நான் அவா வந்தாலும் வேற ஓடுறது.
ஆ வேற இவர் தான் ஓடுறதா? சரி தம்பி தான் நல்லா தெரியும் அக்காவுக்கு என்ன தேவை.
இதுவும் சரி.
ஆ பேயாக்கு தம்பி அனுப்பியிருக்கிறா.
எனக்கு அங்க ஃபுல் பேக் இல்லையா?
நீங்க புட்பா கிடக்கு இந்த கிடக்கு.
இது ஓலை பேக் தாங்க பாப்போம்.
இது ஓலப்ப. ஓ இதுதான் புட்பா.
இது லக்கேஜுக்கு எந்த தம்பி எந்த சூக்கேஸுக்கு வைக்கலாம் வேற இந்த சுருட்டி ஆ வைக்கலாம் என்ன?
லக்கேஜுக்கு வைக்கல, அடுக்கி போட்டு மேலே அடுக்கி விடாது.
லக்கேஜுக்கு ஓட்டு விடுவோம்.
அங்கே போய் விரியுங்க.
ஓகே ஓகே, இது மட்டும் வைங்க. என்ன விலை இது? ஆயிரம் ரெண்டாயிரம் சொல்லாம வட்டி சொல்லுங்க.
இது நான் உங்களுக்கு ஏ வெட்டி சொல்லணும்னா பாயத்தான் தம்பி நான் வெட்டி தரணும். இது நான் உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறுவா ஓட்டு.
வேற என்னங்க? வேற என்னடா?
ஒரு என்னப்பா அக்காட்ட கேளு நம்ம அடிச்சு. ஆ
அஞ்சு அஞ்சு. ஆ right right. சினோவுக்கு நல்ல சாமான் இது என்ன?
இது கால் துடைக்கிறதோ?
ஓ இது அங்கே அங்கே விலை தானே?
ஆ ஓ ஓ
என்ன விலை? இங்கே தோசை சட்டி இருக்கப்பா.
அது கல்லு சட்டி, இது அலுமினியம்.
ஓ இது என்ன விலை?
இது பார்த்துருக்கு. ஆ
இது ஆயில் இதுதானே?
ஓ ஓ சரி கல்லு சட்டி தம்பி.
நான்ஸ்டிக்கா இல்லை தானே?
நான் விளாங்க தமிழ் விளாங்க நான் கல்லு சட்டி.
நானும் நான்ஸ்டிக்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் நாங்கள்.
அப்போ வைக்கும் அதுக்கு வேணாம். ஆமாம்
இல்லை அவ என்னென்னா நெய் தோசை அதுகள் போடுறதுக்கு.
ஆ ரைட் ரைட் ரைட். ஓ இது குண்டு தோசையா?
ஆ இஞ்ச வாவ்,
இது குண்டு தோசை சட்டி
ஓ நைஸ். என்ன ஸோ இது என்ன விலை?
அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா.
எனக்கு இதே இதே சண்டையும் போடுங்க உண்டு உண்டு.
ஆ சரி இதை வையப்பா.
வேறு இது டிஷ் ஐட்டங்கள் நான் இந்தியாவிலேருந்து எடுக்கிறேன். நான் சில்வர் ஐட்டங்கள் இந்தியா போகிறேன் இந்த முறை போய்க இந்த அங்கேருந்து சில்வர் ஐட்டங்கள் எடுத்துகிட்டு போவேன்.
ஆ சரி சரி. ஆ
இங்கே பிளாஸ்டிக் இதுகள் தூளுகள் போடுறது என்ன? எனக்கு இதுகள் தேவைதான்.
ஓ இல்லைங்க சினோவுக்குள்ள இந்த சூட்டடுப்பு இந்த இது அந்த இது மரத்தூள்கள் போட்டு குளிர்காயலாம் நீங்கள் இதுக்குள்ள போட்டு சினோ இப்போ நடு வீட்டுக்கு வச்சுட்டு அப்படியே மரத்தூளையும் கொண்டு வாங்க.
ஆ ரைட். ஓ
இந்த ஒரு மூட்டையை கொண்டு வாங்க, நடுவு ஓட்டி போட்டு நெருப்பு வச்சு.
இது ஹெவியாக இருக்காது, போடலாமா லக்கேஜுக்கு?
சரி அது பெரிய கவி
இல்லை குவாலிட்டி ஒன்று பாருங்க தம்பி, கொண்டு எடுத்துரும் வீட்டுக்கு.
அதுக்கு எழுநூற்றம்பது.
நைஸ் ஐடியா நீங்கள் அது சொன்னது.
ஓ
அப்பா, இது
இது அடுப்பு, இது வந்து அடுப்பு தாக்குற உமாக்கு அங்கே எதுவும் தேவைப்படாது நினைக்கிறேன்.
என்ன அடுப்பு? கால் வச்ச அடுப்பு.
அப்புறம் அக்கா அப்புறம் தம்பி ஆட்டோக்காரன் தான் திருப்பி கொடுத்துடுவா.
இது என்ன? அது வேண்டாம். வேற கடைக்கு வந்து நிற்கணும்.
டஸ்ட் வந்துட்டு ஓ அதை தம்பி பாப்பாரு வயலுக்கு காக்க நிற்கிறேன்.
இது என்ன விலை? இது அந்த எங்கட அந்த சாமி அறைக்கு வைக்கலாம் அங்க என்ன இது போல்.
இருநூற்றம்பது ரூபா. ஓ அங்கே வெளிநாட்டுல சாம்பிராணியும் போடலாமா? தணல் ஓட்டும்.
ஓ அங்க நான் இந்தியாவிலேருந்து சாம்பிராணி பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன் என்ன.
ஆ ஆ ரைட் ரைட்.
ஏ அங்கு எல்லாத்தையும் இருக்கா போடுங்க பாப்போம். பில்லொண்டை
அவர் போட நீங்கள் பிரச்சனை இல்லை. இப்போ நார்மலாக தெரியும் அதில் போட்டோம்.
பில்லொண்டை எவ்வளோன்னு இருக்கா இருக்கேன் பில்லொண்டை போடுங்க அங்க.
நூற்றம்பது தம்பி அந்த பில் புத்த ஆட்டோ தம்பி அந்த பில் புத்த தரலாம். இங்க
அங்கே அந்த கட்டையும் தாங்க.
என்ன இப்போ ரொட்டி இது ரொட்டி உருட்டுரு.
புது அதான் நோ அங்கே நாங்கள் ஆட்டா மாவில் இது செய்யறோம். நாங்கள் பூரி அதுகள் செய்ய இது இதையும் போடுங்க என்ன.
ஆ அப்போ பாருங்க எத்தனை அகப்பை?
அகப்ப ஆறு
ஆறு அகப்பை.
ஒன்று ரெண்டு
பாருங்க நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது ஒன்று நூறு நூறு ஒன்று நூற்றி ஐம்பது ரெண்டு.
இது
வேற ஒன்று வாச்சி போச்சு. நல்ல காலம்.
அங்கே இந்தியாவில் மற்ற இதில் பார்க்கட்டு.
ஓ அப்போ அப்போ தம்பி வேறு தம்பி வேறு இப்போ கேட்க களைச்சி போனீங்க.
ஓ
போ நான் பார்த்து நான் போடுறேன். நான் போ நான் பார்த்து
இதில் என்ன இது வெஜிடபிள் இதில் கட் பண்ணுறது என்ன ஸ்லைஸ் பண்ணலாம் என்ன?
ஓ ஸ்லைஸ் பண்ண வெட்டி துண்டாக்கு.
மீட் அதெல்லாம் செய்ய வெட்டலாமா?
ஆ அக்கா இறைச்சியை போட்டு கொத்துனீங்கன்னா தட்டு தட்டு ரெண்டா போயிடும்.
மீட் அதெல்லாம்
பார்த்து மெல்லமா.
இதே ஒன்று போடுங்க என்ன குறைச்சி போடுங்க அங்கே.
ஓ ஓ குறைச்சி எல்லாம் குறைச்சி உங்களுக்கு நேரம்.
நீங்கள் பில்லை போடுங்க, நான் பார்த்து பார்த்து
ஓ நீர் எல்லாம் மட்டும் தம்பியோ
சாமான்ல பார்க்கலாம் தானே என்ன.
எல்லாம் பார்க்கலாம். நீங்கள் பார்க்கறது தான் வச்சிருக்கு.
யா இந்த வடி இருக்கு, இந்த கோகோனட் மில்க் இதான் வடிக்கிறதுக்கு.
ஓ இதோ ஓ எத்தனை வந்தோம் அதை பார்த்தா போட்டு
என்ன பத்தை போடுங்க என்ன கொண்டு போகிறான் ஒரேடிய.
சரியான சமையல் விடாங்கிற காக்கா விட்டேன்.
என்ன சொல்லுங்க, நான் நான் அடிக்கடி வந்து போறது அவ சொல்லிக்க கொண்டு போகணுமாங்க தெரியும் தானே.
ஓ அக்கா கடிச்சினீங்களா?
அக்கா கடிச்சுனா
இல்லை இல்லை வேண்டாம் வாங்க. என்னென்ன அடிச்சால் அப்புறம் அதை இதை வாங்கி வாங்கன்னு இன்னும் ஆர்டரை கூட வேண்டியது
ஆ ஆ இல்லை அது பிரச்சனை இல்லை.
இந்த சாப்பாடு மூடி வைக்கிற அந்த கூடை வந்து சொல்லி விட்டுருவாங்க.
ரைட். ஆ நம்பி
பார்த்து.
அந்த பெரிய கூடை.
ஆ ரைட் ரைட். அது இங்கே எங்க
தம்பி இந்த நம்பர் ஒரு கருத்து இருக்கும் நல்ல ஆட்டோ தம்பி. அக்கா தனியாக வந்து அடிங்க.
ஓ
ஆமாம் நாலாம் பிரச்சனை நாலாம் படியா போட்டு தருவேன்.
யோ
இங்கே அஞ்சா நான் பழமையா கூட்டி கொண்டு வாங்க.
ஆ
இதுல ஒன்று காணுமா?
ஓ காணுங்க. இது இந்த இந்த இது இந்த பன்னீர் தெளிக்கிற இதை கொண்டு போடுங்க.
ஆ சரி தண்ணி ஆ கூட செட் கிராக் அது தரலாம் பிரச்சனை இல்லை.
நிறோட செட்டாக இருக்கும் உங்கள்கிட்ட. நிற கூட செட். நான் அப்பா இந்தியா போகிறேன் தானே, இந்தியாவில் அதை பார்க்குறேன்.
ஓ வீடு குடி போகிற இல்லையமோ?
இல்லை இது வீட்டை இது தேவைதானே, ஏதாவது ஃபங்க்ஷனுகள் என்றால்.
ஓ
ஸோ நாங்கள் அங்கே எல்லாட்டையும் கேட்கல. இங்கே அயல்கள் இருக்கும் அங்கே.
அது சரியோ இல்லை சரியோ எல்லாம் என்ன காசெல்லாம் பட்டி தான் போட்டிருக்கேன்.
ஆ இஞ்சி இருக்கு. நாங்கள் நாங்கள் கேட்டோம் மற்ற அந்த மர உரல் இது கொஞ்சம் பழுதாயிட்டேன்
ஆ இது புது புது கொஞ்சம் உளுத்துட்டு நான் நல்ல புது ஊரா தரலாம் பிரச்சனை இல்லை. இப்போ ஆள் அந்த சோறில் அடக்காங்க.
எடுத்தாரீங்களே. ஓ இருக்கா கணக்கு பாருங்க.
ஓ ஓ நல்ல ஆனந்தம்.
ஆட்டோ நீர் அதால இங்கே கொண்டே இல்லாது எடுத்துட்டு வேற எங்க எடுத்துருக்கேன்னு
நான் எடுத்து கொண்டு வா. சரி
சரி தம்பி, மொத்தம் பதினெட்டு நானூறு வருது. எல்லாம் கழிச்சு தான் போட்டேன்.
வட்டி போட்டு நீங்க
பதினெட்டு பதினெட்டு தாங்க.
பதினெட்டு.
ஓ சரி, பதினெட்டு தாங்க. நான் எல்லாம் நான் நான் எல்லாம் அதை எடுத்து வைக்கிறேன். தெரியும் அது ஆட்டோ வரும், ஆட்டோ வேறு இங்கே ரைட் வேற சொல்லும் வேற சொல்லும்.
ஓ அஞ்சு ஆள் நிற்கிறேன். தண்ணி ரொம்ப எடுத்துட்டு வரோம்.
ஆ
அங்கே எந்த கார்டு பேமெண்ட் இருக்கா? எந்த கார்டு உங்கள்கிட்ட பே பண்ணலாம்? விசா நான் காசு எடுக்கல. என்ன பேங்கில் எடுக்கல?
பேங்க்ல எடுக்கல அவசரமா.
கார்டு பேமெண்ட் இருக்கா?
இந்த கடையை பார்க்கணும், கார்டு பேமெண்ட் வச்சு மிஷின் வச்சு வெட்டுற மாதிரி கிடக்கு. இல்லை கேட்குறேன். ஆ இவ்வளோ தூரம் அடுக்க சொல்லி உங்களை கூத்த காட்டி போட்டு இங்கே கொண்டா இந்த காட்டு கொண்டா இங்கே இந்த காட்டு.
என்ன இது எதுவும் கார்டுன்னாங்க ஜூஸ் இப்போ ஆன்லைன்ல
நீ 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 வெளிநாட்டில் வெளிநாட்டில் காட்டடிச்ச வந்தேன். உண்மையை சொல்லு. நீ உண்மையை சொன்னா டிப்போர்ட் ஆகல இங்கே வந்தேன். நீ உண்மையை சொல்லு.
அங்கே எப்படி சாக்கள் ஆக்கள் பார்க்குறாங்க,
நீ நீ யாழ்ப்பாண நீ இந்த புட்ப இவ்வளவு வேண்டிக்கு இவ்வளவு நீ யாழ் வெளிநாட்டை கொண்டு போக வேண்டி நீ மனுஷி சினோக்கு நிற்கிறேன்னு அவன் சொல்றான், உங்க ஆட்டோவிலும் உங்க நிற்கிறான். ஆ
ஆக்கள் பார்க்கணும்.
நீ ஆட்கள் பாக்குற பார்க்கட்டும்.
நாங்கள்
நடஞ்சல் நட முதலிஞ்சால எனக்கு உண்ட வியாபாரம் நட முதல் காட்டு காட்டு காட்டுற எனக்கு நீ காட்டு முதல் வை வை முதல் முதல் வை முழு ஜாமானம் எடு எடு முழு முழு ஜாமானம் இருந்த இடத்த வை இருந்த இடத்த வை.
அங்க ஓ
அடப்ப தூக்கு முதல் பூச அடப்ப தூக்கு பூச அடப்ப தூக்கு முதல் தூச்சு அடப்ப தூக்கு. நான் என்ன இருக்கேன், காட்டு எடுக்க போறேன். காட்டு எனக்கு நீ காட்டு காட்டு என்ன போ முதல் வழியில்.
இதை நீங்கள் அடக்குங்க.
உனக்கு ஒரு அசிஸ்டன்ட் ஆட்டோக்காரன் அங்க அடிச்சவா அக்கா அங்க
ஆ கார்டு கார்டு பேமெண்ட் இல்லைன்னா முதல்ல சொல்லிக்கலாம் தானே.
நீ வந்தோன்னே கேட்ட நீ எனக்கு உனக்கு மனச்சாட்சி இல்லையோ?
இப்போ எல்லாம் ஆன்லைன் சிஸ்டம் என்ன
தம்பியும் காட்டு எடுக்க காட்டு கொடுக்க போறீங்க.
இல்லை இல்லை நான் காசு கொடுத்து வந்தேன்.
ஆ பாத்தி இப்படிதான் காட்டுக்கோ. அது தம்பி நூற்றி இருபது ரூபா. நட போ, வை வை முதல் போ கொண்டு போ வை.
கேரச்சலப்பா
மேனேஜர் வர்ற பாட்டுக்கு காட்டு கொண்டு வந்து வைக்க
தேவையில்லை. இங்கே வந்து உலக கடையை
இவ்வளவு கடையில நீ போயிருந்தீங்கன்னா நானாக வெளுக்க இல்லை, நான் வெளுத்து கலைச்சிருப்பேன். இங்க இங்க இதான் முதல் இருந்த இடத்துல இங்க வா.
நான் போறேன் தம்பி, வா
டேய்
வா.
வந்துட்டாங்க காட்டு வேண்டாம்.
சும்மா
உதுவல் வெளிநாட்டுல இருந்து டிப்போர்ட் ஆகி வந்தது. உதுவல் சும்மா மெட்டவனை பே காட்டுறோம்.
சும்மா காட்டெல்லாம் கடை நடத்துறான்.
ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பதற பண்ணி போட்டானே. நேருக்கு வணக்கம்.
வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா எங்களோட சாவச்சேரி சந்தைன்ற உள்பக்கம் நிற்கிறோம்.
கனி ஃபேன்சி ஹவுஸ்ல நிற்கிறோம்.
உள்ளுக்கு இருக்கிற கனியன் இந்த கடையில் நிற்கிறோம்.
நாங்கள் இப்போ இதில் வந்து ஒரு வீடியோ ஒன்று செய்வோம்னு பார்க்க எங்களுக்கு கடையை கேட்டோன்னா கடையை தந்துட்டு அவர் வெளிநாண்டு நாங்கள் வியாபாரம் செஞ்ச மாதிரி எல்லாம் வந்து உங்களுக்காக நகைச்சுவை கலந்து சில கருத்துக்கள் உள்ளடங்கியதாக சில கடைகள் இருக்கும். இப்படித்தான் எல்லாம் வியாபாரம் அவையிலும் பார்த்தோம் இருப்பினும் நாங்கள் வந்து எங்கண்ட எல்லாரும் இல்லை, ஒரு சில ஆட்கள்லையும் இந்த பிரச்சனை இருக்கு. ஒரு கடையின் இடத்துல இப்ப எல்லா இடமும் கார்டு பேமெண்ட் இருக்குதான். ஆனா சில சில இடங்கள்ல இருக்காது. அவைகளுக்குரிய ஆர்வத்தை தூண்டிட்டு நாங்கள் வந்து தக்கனத்துக்கு காட்டை கொடுப்போம், காட்டுல வேணும்னு. அது சில சில இடங்களுக்கு சரியாகும், சில இடங்களை இடம்பொருள் லெவல் தெரியாம நாங்கள் செய்யறது அது வந்து சில நேரம் அவைகளுக்கு வந்து மனவர்த்தத்தையும் கொடுக்கக்கூடிய செயலாக இருக்கும். ஆனா இது இது வந்து ஒரு நடக்கிற நாட்டிலே நம் மனித வாழ்க்கையில நடக்கிற விஷயத்தை மையக்கருவாக கொண்டு நகைச்சுவை கலந்த ஒரு பதிவை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். ஆஹ் இதுல ஏதாவது குறை நிறை இருந்தா அதை நாங்கள் திருத்திக் கொள்றோம். கமெண்ட்ல போடுங்க, என்ன குறையா இருந்தால் நாங்கள் திருத்திக் கொள்வது நாங்கள் எந்த நேரம் தயாரா இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள்ட ஒவ்வொரு வீடியோக்கு நீங்க தர அதே ஆதரவை இதுக்கு தாங்க.
அதுவே நீங்கள் சாஜி சந்தைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்தைக்கு உள்ளுக்கு இருக்கிற கனி ஃபேன்சி ஹவுஸுக்கு வாங்க. உங்களுக்கு இப்படியான இயற்கையோட சேர்ந்த பொருட்களும் இருக்குது இருக்குது.
நல்ல மலிவான விலையில இருக்கு. நான் சொன்ன விலையெல்லாம் சின்ன நேரம் வீடியோக்காக சொன்ன விலையெல்லாம் இருக்கும். ஆனா பெருமளவான பொருட்கள் எல்லாம் நல்ல மலிவாக கொடுக்குறார். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு மனுஷன். ஆஹ் அவரும் அவரோட தொழில் வளரணும்னு நாங்களும் அவரை வாழ்த்துறோம். ஆஹ் இன்னொரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரையும் நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.